ஓம் அருள்மிகு கருப்பர் போற்றி வாசகங்கள்.
ஓம் அருள்மிகு அநாதிக் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஆதிக் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அண்டக் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பிண்டக் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அண்ட பேரண்டக் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு புவியண்டக் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நிலம் ஆண்ட கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு புவி ஆண்ட கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தொன்மதுரை கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தென்மதுரை கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அனைத்து நீர்நிலை கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு காற்று ஆண்ட கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பெருவழி ஆண்ட கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நாள்கள் ஆளும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு கோள்கள் ஆளும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மீன்கள் ஆளும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு முன்னோடி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பதினெட்டாம்படி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஓச்சு கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு குருநிலை சக்தி சித்தி பெற்ற கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு கருநிலை சக்தி சித்தி பெற்ற கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தருநிலை சக்தி சித்தி பெற்ற கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தருக்கல் நிலை சக்தி பெற்ற கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஆகாய கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஆலமரத்தடி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மலையகத்து கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு குன்று காத்த கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பனையகத்து கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பக்தர்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சித்தர்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சித்தியாளர்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு முத்தர்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சீவன் முத்தர்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு முனிகள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தவசிகள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஞானிகள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு யாகங்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு யக்ஞங்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வேள்விகள் காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு ஓமங்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மானுடர்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அசுரர்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தேவர்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தேவிகள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சிவன்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சக்திகள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு திருப்பதிகள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பிரம்மன்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நாராயணர்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நாராயணிகள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு இலக்குமிகள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு கலைமகள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நந்திகள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நந்தீஸ்வரர்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நாதநந்தீஸ்வரர்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நந்தியம் போற்றும் கருப்பரே போற்றி.
பெருமான்
ஓம் அருள்மிகு கின்னரர்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு கந்தருவர்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மோகினிகள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நாகங்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நாகக்கன்னி போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நாகதேவிகள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நாகராசகுமாரர்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஆதிசேடன் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு காமதேனு போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வாமதேனு போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சோமதேனு போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஏமதேனு போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு யமன்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஏமன்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பூதகணங்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நாதகணங்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நாற்பத்தெட்டு வகை தாத்தாக்கள் ஆத்தாக்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு எதிர்ப்புகள் இல்லாமல் செய்யும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு எதிரிகளை இல்லாமல் செய்யும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு குருதி பலி ஏற்றிடும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு உயிரை காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு உத்தமர்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மருத்துவம் புரியும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பாண்டிய நாடு போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பக்தர்களை பாதுகாக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சீடர்களை காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வேண்டுதலை ஏற்றிடும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சிறுபலியேற்று மண்ணில் உயிர்களை காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அன்னதான விருப்பனே கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு கோயில்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வேட்டை விருப்பனே கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பொன் படி பதினெட்டாலும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு காற்றினை கடுகி விரையும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வெள்ளை நிற குதிரையேறும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பொன்மணி சதங்கை அணிந்த கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வீச்சறிவாள் கொண்ட கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மாணிக்க மாலையொப்பாய் குன்றின் மணி அணிந்த கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஒளி நிறை முத்து மாலை அணிந்த கொற்ற கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பரிவாரம் புடைசூழாளடி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அகண்ட புவியாம் மண்ணாளும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பொன் ஆசனம் வீற்றிடும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சாம்பிராணி வாசனை ஏற்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சீவபூசனை செய்யும் காயந்திரி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அநாதி ஆதி பட்டயம் அருளும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தாய்வழி கொடிய துயர் துடைக்கும் தாயத்து கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மறையோர்களை காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அமுதகுணம் கொண்ட கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பாரம்பரியமிக்க அருளாளனே கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தரும நூல் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு கடல் நாடாம் இந்து கடல் எல்லை காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அரபிக்கடல் எல்லை காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு உறவிக்கடல் எல்லை காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பசுபதி கடல் எல்லை காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு சுற்றமொடு நற்றவத்திற்கருளோ கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வங்கமெனும் களம் ஏறிக் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மையூரகதி நடை குதிரை ஏறும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மல்லகதி நடை குதிரை ஏறும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வாரைக்கதி நடை குதிரை ஏறும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு விடபகதி நடை குதிரை ஏறும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வியாக்கரகதி நடை குதிரை ஏறும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வடனுளவு பாத்தரம் அறிந்தருளும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நறுநாற்று மிக சந்தன கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சிங்காரித்த கும்பம் இருப்பவனே கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பட்டாடை அணிந்த வீறுநடை கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தண்டமிழ் உலகெலாம் காக்கோ கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு குறிஞ்சியுலகு காக்கோ கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு முல்லை உலகு காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நெய்தல் உலகு காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பாலை உலகு காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சக்கரவாள கோட்டமாளும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு காவிரிக்கரை கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நூற்றி எட்டு திருப்பதி காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு இருநூற்றி நாற்பத்தி மூன்று சக்தி கோயில் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஆயிரத்தெட்டு சீவாலயம் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மாரி கோயில் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு காளி கோயில் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அழகர் கோயில் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தவநியமத்தானே கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஞானமயத்தானே கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு உந்தி பூத்தவனின் துணையான கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஊழி தீக்கால முதல் உலகு காத்த கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு விண்மரபின் மூத்தோனே கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மன்னாதியனே கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பங்கயத்தானே கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மறையின் மறையான ஆண்ட கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வீச்சறிவாள் கையனே கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு ஒண்டிப்புலி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நொண்டிக் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வன்புலி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பூந்தோட்ட கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மடவார்குல கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அழகர் கோயில் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு முன்னோடி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சலங்கை அணி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வல்ல நாட்டு கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அமராவதி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சேர்வராய கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மெய்கண்ட கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மாறன் நாட்டு கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மறவன் கோட்டை கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சோழ நாட்டு கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சேரநாட்டு கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு கொங்கு நாட்டு கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பல்லவ பெருமண்டலத்து கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சமாதுகள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தேவநிலை காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு கருநிலை காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தருக்களை காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு குருமார்களை காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு திருக்களை காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு வெற்றிவேல் தடக்கை காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பெரும்பாண்டி நாட்டு கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு செல்ல கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சிவதனு கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அகர ஒளி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு உகர ஒளி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மகர ஒளி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஓங்கார கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஆங்கார கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சங்கார கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஊங்கார கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நான்மறை கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு நான் முறை கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நான் நெறி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நான் வேதக் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஆகமக் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நிடதக் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நிட்டை கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு ஐந்தினை கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அனைத்து கருப்புகளே கருப்பர்களே போற்றி போற்றி போற்றி. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓ.